ஒரு பிடி தழை எடுத்து நம்ம குளிக்கிறோம்ல, அந்த தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சணும். இதை காய்ச்சிட்டு அந்த தண்ணியில் குளிச்சுட்டு வரும்பொழுது உடல் வலி, இந்த முட்டி மடக்க முடியாமல் இருக்கு பாருங்க, ஆ வாதத்தில் இப்படி நின்று போகுது, அதுக்கு மேலே ஊற்றலாம்.
இப்படி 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 இப்படியே இருக்கும். ஆ ம் ம்
கொஞ்சம் சூடாக வித விதன்னு ஊற்றும் பொழுது அந்த தண்ணியில் குளிக்கும் பொழுது அந்த நோய் வந்து விலகும்.
ம் ம் தழுதாழை, அதான் தலை தலை தலைன்னு வளர்ந்துருக்கு.
வாதத்துக்கு ரொம்ப நல்லது இது. ஆமாம், அதான் தான் வந்திருக்கு. இது கிராமங்களில் தவுதேரி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ
இது வாதம் அடக்கி வா ஆமாம், வாதத்துக்கு ஒரு சிறந்த மூலிகை இது.
ம் நல்லா வாசனையாக இருக்கே. ஆ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் செம்மணிதாசன் ஐயா இருக்காரு. செம்மணிதாஸ் ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் சார்.
ஐயா, உங்களுடைய கையில் இருக்கிற மூலிகையின் பெயர் என்ன ஐயா?
இதுதான் தழுதாழை.
தழுதாழை, அதான் தலை தலை தலைன்னு வளர்ந்துருக்கு.
ஆமாம், அதான் தான் வந்திருக்கு. இது கிராமங்களில் தவுதேரி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ
இது வாதம் அடக்கி வா ஆமாம், வாதத்துக்கு ஒரு சிறந்த மூலிகை இது.
ம் நல்லா வாசனையாக இருக்கே. ஆ ம்
இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடி தழை எடுத்து நம்ம குளிக்கிறோம்ல, அந்த தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சணும். இதை காய்ச்சிட்டு அந்த தண்ணியில் குளிச்சுட்டு வரும்பொழுது உடல் வலி, இந்த முட்டி மடக்க முடியாமல் இருக்கு பாருங்க, ஆ வாதத்தில் இப்படி நின்று போகுது, அதுக்கு மேலே ஊற்றலாம்.
இப்படி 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 இப்படியே இருக்கும். ஆ ம் ம்
கொஞ்சம் சூடாக வித விதன்னு ஊற்றும் பொழுது அந்த தண்ணியில் குளிக்கும் பொழுது அந்த நோய் வந்து விலகும்.
ம் ம் ஆமாம்.
வாதத்துக்கு ரொம்ப நல்லது இது. அதே போல் அந்த வேர் இருக்குல்ல, அந்த வேரை சீவி பட்டையை எடுத்து அதனோட சம பங்கு நொச்சி வேர், தும்பை வேர் இதெல்லாம் போட்டு அதை கஷாயமாக போட்டு சாப்பிடும்போது வாத நோயை கண்டிக்கும்.
ம் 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 ம்
கஷாயமாக உள்ளுக்கு சாப்பிட்லாம். அடுத்து இது இந்த கோழி பேனுக்கு போடுவாங்க. இந்த கிராமங்களில் கோழி கோழி வீட்டில் வளர்க்குற கோழியில் பேன் வரும்.
ம் ஆ
அதை ஒழிப்பதற்கு அதை கீழே போட்டாங்கன்னா இந்த வாடைக்கு அந்த பேன் ஒழிஞ்சு ஓடிடும்.
ம் ம்
அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய மகத்துவம் வந்து மூலிகை தழுதாழை.
ஆ தழுதாழை.
ம்
ஐயா, இப்போ இந்த உடம்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க இது சுடுதண்ணி வச்சு குளிக்கலாமா?
ஆமாம், குளிக்கலாம், தாராளமாக குளிக்கலாம்.
ஒரு நாளைக்கு எத்தனை முறை குளிக்கலாம்?
ஒரே முறை குளித்தா போதும். குளிச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த வலியெல்லாம், உடம்பு வலியெல்லாம் குறைஞ்சிரும் அவங்களுக்கு, குறைஞ்சிரும் கம்ப்ளீட்டாக.
குறைஞ்சிரும். ஏன்னா நேர்களே, தழுதாழை மூலிகை எல்லா வகையான வலிக்கும் மேலே சுடுதண்ணியாக ஊற்றிக்கினாவே அந்த வலியெல்லாம் போகுன்றாரு. அதுக்கு மடங்கின முட்டி கூட நேராக போகுன்றாரு. அந்த அளவுக்கு பேரலிஸ் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு அற்புதமான ஒரு குளியல் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்ம சுடுதண்ணியாக வச்சு அவங்களுக்கு குளிப்பாட்டலாம்.
ஆமாம்,
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.